அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
الله أكبر الله أكبر.
அன்பானவர்களே, அருள்மறையாம் திருக்குரானில் பனிரெண்டாவது அத்தியாயம் சூரா யூசுப். இந்த அத்தியாயத்தில் இறை தூதர் யூசுப் நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஓரளவுக்கு முழுமையாக எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த அத்தியாயத்தை தொடங்கும் போதே இறைவன் கூறுகிறான், நாம் உங்களுக்கு நபியே அழகியதொரு வரலாற்றை எடுத்துரைக்கப் போகிறோம் என்று கூறுகிறான். இறை தூதர் யூசுப் நபி அவர்களின் வாழ்வின் ஒளிமிகுந்த பக்கங்கள் இந்த அத்தியாயத்தில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றுள் ஒன்று ஒன்றோடு தொடர்புடைய சம்பவங்கள். அவர்கள் பாலஸ்தீனத்திலே பிறந்து எகிப்து நாட்டில் மனித சந்தையில் அடிமையாக விற்கப்பட்டு எகிப்து நாட்டின் அமைச்சர்களில் ஒருவர், அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, இறை தூதர் யூசுப் நபியை விலை கொடுத்து வாங்கி தன் வீட்டிலே வைத்து வளர்க்கலாம், பின்னாளில் இவர் நமக்கு பயன்படக்கூடும் என்று நினைத்து கொண்டிருந்தார். அவருடைய மனைவி யூசுப் நபி அவர்கள் வளர்ந்து வாலிப பருவத்தை அடைந்த போது யூசுப் நபியினுடைய அழகில் மயங்கிய அந்த பெண் அவர்களை தன் இச்சைக்கு இணங்க அழைக்கிறார் அல்ல வற்புறுத்துகிறார். யூசுப் நபி அவர்கள் அதற்கு இணங்க மறுத்தார்கள். இதனால் அவர்கள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. ஆனால் தவறுக்கு இணங்க மறுத்தார் என்பதற்காக, பெரிய இடத்து சமாச்சாரம் அல்லவா, எனவே குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் புதிய நபராக இருக்கக்கூடிய, ஊருக்கு புதிய நபர் அவர், அவருடைய பூர்வீகம் எகிப்து நாடு அல்ல. எனவே அவர் மீது எல்லா பழிகளும் தூக்கி வைக்கப்பட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார்கள். அதன் பின்னர் அவர்கள் தம் அறிவுத்திறனை வளர்த்து கொண்டார்கள். இறைவனோடு தனக்கு இருக்கக்கூடிய தொடர்பை அதிகப்படுத்தி கொண்டார்கள். கனவுக்கு விளக்கம் சொல்லுகின்ற தனித்திறமையும் ஆற்றலும் அவர்களுக்கு கைவரப்பட்டிருந்தது. அந்த நாட்டின் மன்னர் ஒரு கனவு காணுகிறார். அந்த கனவுக்கு யூசுப் நபியை தவிர வேறு யாராலும் விளக்கம் சொல்ல இயலாது, முடியாது என்கிற நிலை வந்தபோது, அந்த இளைஞர் எங்கே இருக்கிறார், என்னிடம் அவரை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று மன்னர் கட்டளையிடுகிறார். அவர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று மன்னருக்கு சொல்லப்படுகிறது. எங்கிருந்தால் என்ன, என் கனவுக்கல்லவா விளக்கம் வேண்டும், அவரை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். யூசுப் நபி அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். வர மறுத்தார்கள் யூசுப் நபி. என் மீது சுமத்தப்பட்ட பழிகளெல்லாம் பொய்கள் தான், அவை உண்மை அல்ல என்பது நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே நான் வெளியிலே வருவேன் என்று அவர்கள் உறுதியாக நின்றார்கள். பின்னர் அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து கண்ணியமாக வெளியிலே வந்தார்கள். வரக்கூடிய அந்த நிகழ்வை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் ஒரு வசனத்தை குறிப்பிடுகின்றான். பனிரெண்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். அந்த வசனத்தை பாருங்கள். ஒமா உபர்ரிஉ நஃப்சி இன்ன நஃப்ஸ ல அம்மாரத்தும் பிசு. நான் என்னை யோக்கியமானவன் என்று சொல்லிக்கொள்ள மாட்டேன், நான் நிரபராதி என்று சொல்லிக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிசு, மனித மனம் தீமை செய்ய தூண்டிக்கொண்டேதான் இருக்கும். இல்லாமா ரஹிம ரப்பி, என் இறைவன் எந்த அளவுக்கு அருள் புரிகிறானோ அந்த அளவுக்கு தவிர, என் இறைவன் கருணை மிக்கவன், மன்னிக்கக்கூடிய பண்புள்ளவன் என்று சொன்னதாக பனிரெண்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் இறைவன் எடுத்துரைக்கிறான். இந்த வாக்கியத்தை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சுருக்கமாக சொன்னால், என்னை நான் குற்றச்சாட்டிலிருந்து விடுவித்துக் கொள்ள மாட்டேன். ஏனென்றால் எனக்கும் மனம் உண்டு. மனங்களெல்லாம் தீமை செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் செய் செய் என்று தூண்டுவதுதான். இறைவன் நாடிய அளவுக்குத்தான் ஒரு மனிதனுடைய மனம் தூண்டாமல் இருக்கும். அது நூறு சதவீதமா, எண்பதா, அறுபதா, நாற்பதா, ஒன்றா என்பதெல்லாம் இறைவன் அந்த மனிதனுக்கு அல்லது அந்த ஆத்மாவுக்கு எந்த அளவுக்கு பாக்கியங்களை பொழிந்திருக்கின்றானோ அந்த அளவுக்கு தான் அந்த ஆத்மா பாதுகாக்கப்படுகிறது. இருப்பினும் இறைவன் கருணை மிக்கவன் என்று சொல்லக்கூடிய இந்த வாசகம். இந்த வாசகத்தை சொன்னது யார்? திருக்குரானுடைய வசன ஓட்டங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த வாக்கியத்தை சொன்னவர் இறை தூதர் யூசுப் நபியா அல்லது அவரை முன்னொரு காலத்தில் தன் இச்சைக்கு இணங்க அழைத்த வற்புறுத்திய ஜலீஹா என்கிற அந்த அம்மணியா என்பதை துல்லியமாக வரையறுத்து சொல்ல இயலாது. திருக்குரானில் திருக்குரானுக்கு விளக்கமளிக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இந்த வாக்கியத்தின் ஓட்டத்தை பார்த்தால் இதை சொல்லியிருப்பவர் இறை தூதர் யூசுப் நபியாக இருக்கவும் வாய்ப்புண்டு, ஜலீஹா என்கிற அந்த அம்மணியாக இருப்பதற்கும் வாய்ப்புண்டு என்றே சொல்கிறார்கள். இங்கே நமக்குள் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி என்னவென்றால், ஏன் எல்லாம் வல்ல இறைவன் வாக்கியங்களை துல்லியமாக அமைக்கின்ற ஆற்றல் மிக்கவன், வாக்கியங்களை மாத்திரமா இந்த மிக பெரும் உலகத்தை பேரண்டத்தை துல்லியமாக கட்டி எழுப்பி அவை சீராக இயங்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கக்கூடிய அந்த பெருங்கருணை மிக்க இறைவன் இந்த வாக்கியத்தை யார் சொன்னது என்பதை துல்லியமாக வாசிப்போர் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் ஒன்றிரண்டு எழுத்துக்களை சற்று அதிகப்படுத்தி சொல்லி இருந்தால் கூட நமக்கு புரிந்திருக்கும். ஆனாலும் இதை யார் சொன்னது என்று இருவரில் யார் சொன்னது என்று துல்லியமாக சொல்ல முடியாதபடி இருவரும் அதை சொல்லியிருக்க வாய்ப்புண்டு என்பதை போல வாசிப்பவர் புரிந்து கொள்வதற்கு ஏதுவான வாக்கிய அமைப்புகளை இறைவன் ஏன் வைத்தான் என்பதுதான் நாம் விடை தேட வேண்டிய கேள்வி. இருவரில் யார் வேண்டுமானாலும் இதை சொல்லியிருக்கலாம். அதிலே ஒருவர் இறை தூதர் யூசுப் நபி, இன்னொருவர் ஒரு சராசரியான பெண்மணி. சராசரியான பெண்மணி என்றால் மனித குலத்தில் ஓர் அங்கம், அவ்வளவுதான். அவர் அமைச்சரின் மனைவி, பெரிய இடத்து பெண். இருவரில் யார் சொன்னது? ஏன் இறைவன் இப்படி வாசகங்களை அமைத்தான் என்றால், எல்லோருடைய ஆத்மாவும் தவறுகளை செய்வதற்கு ஒரு மனிதனை தூண்டக்கூடியதுதான். அது நீங்களோ நானோ இந்த உலகத்தில் யாரோ, அதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இறைவன் சொல்கிறான், ஆத்மா என்றாலே, மனம் என்றாலே தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் வருகின்ற போது அதை செய்துவிடு, அதிலே ஒரு சுகம் இருக்கிறது, அதிலே ஒரு இன்பம் இருக்கிறது, அதை அனுபவித்து பார்த்து விடு என்று தூண்டக்கூடியதுதான். இதை நாம் புரிந்து கொள்வதற்கு ஏதுவாகவே எல்லாம் வல்ல இறைவன் இந்த வாசகத்தை அமைத்திருக்கின்றான். அந்த பெண்மணி இதை சொல்வதாக நீங்கள் வாக்கியத்தை படித்து பாருங்கள். நான் என்னை சுத்தமானவள் என்று சொல்லிக் கொள்ள மாட்டேன். நான் தான் யூசுஃபை என் இச்சைக்கு இணங்க கட்டாயப்படுத்தினேன். ஏனென்றால் என் மனம் என்னை தவறு செய்ய தூண்டிவிட்டது. இறைவன் யாருக்கு அருள் புரிந்தானோ அந்த மனிதர்கள் எந்த அளவுக்கு பாக்கியங்களை, இறைவனுடைய பாக்கியங்களை பெற்றிருக்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் அவர் தப்பு செய்யாமல் இருக்க முடியும். எனக்கு இறைவனுடைய பாக்கியங்கள் குறைவாக இருந்தன அந்த வேளையில், எனவே நான் தவறுக்கு தயாராகிவிட்டேன். இன்றைக்கு இறைவனுடைய பாக்கியம் எனக்கு நிறைவாக கிடைக்கிறது, அதனால் அந்த தவறை ஒப்புக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு நான் வந்துவிட்டேன். யூசுப் ஓர் அப்பாவி, அவர் சிறையிலே இருக்க வேண்டியவர் அல்ல, இந்த நாட்டுக்கு பயன்பட வேண்டியவர் என்பதை அந்த பெண்மணி சொன்னதாக நாம் வாக்கியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நம்முடைய மனமும் தவறு செய்வதற்கு தூண்டக்கூடியதுதான். எனவே மனத்திடம் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், தவறுகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கும் நல்லது, நம்முடைய சுற்றுப்புறத்துக்கும் நல்லது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.